Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஐம்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஐம்பது சென்ட்டுக்கு உங்களுக்கு நூற்றி ஐம்பது அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஐநூறு அடியிலேயே இந்த பூமி வந்துருங்க. Industrial purpose, investment, farm house பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் பஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு ஒரு ஐநூறு அடி தானுங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு முன்னாடி மெயின் ரோடு பேஸில் சென்ட் மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏக்கரானா மூணு கோடி சொல்கிறாங்க. இது ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியே வந்துடுதுங்க. ரொம்ப ரேட்டு குறைவுங்க. இதுதான் இதுக்கு வர்ற ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு தள்ளி வந்துடுதுங்க. பிஏபி வாய்க்கால் வந்துடுதுங்க. இந்த வாய்க்காலில் வந்து வருஷம் ஆறு மாதம் தண்ணி வர்ற வாய்க்காலுங்க. டபுள் ஜோன் வாய்க்காலுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் சேர்ந்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.